அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மே மாசம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம பஞ்சமி திதியும் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல கோடீஸ்வர யோகத்தை நமக்கு அள்ளி தரக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு நைட்டு ஏழு மணியில இருந்து ஏழு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த பணவசிய நேரம் நமக்கு இருக்கு. இந்த குறிப்பிட்ட பதினெட்டு நிமிடத்துக்குள்ள இப்ப நான் சொல்ற மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய நான் சொல்ற இடத்துல நீங்க மறைச்சு வச்சாலே போதும், நிச்சயமா அளவில்லாத பணம் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த சனிக்கிழமை நாள் ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா நமக்கு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இது நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியது தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த நாள்ல நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்கள் நம்மளை விட்டு விலகிறதுக்கான வழிபாடுகளை செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க, எதிரி தொல்லை விலகணும்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி கோர்ட் கேஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குன்னா இந்த நாள்ல தவறாம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செஞ்சு பாருங்க. கை மேல பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கைகள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு எட்டு எட்டுங்கிற சேர்க்கை இருக்கு. இது எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி பதினேழு, இதோட கூட்டுத்தொகை எட்டு. அடுத்ததா இன்னைக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் எட்டு. அந்த வகையில எட்டு எட்டுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த எட்டுங்கிற நம்பர் அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கையும் இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு மே மாசம் அஞ்சாவது மாசம். அடுத்ததா பஞ்சமி திதி இருக்கு. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய அஞ்சாவது திதி. அந்த வகையில அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இன்னொரு அற்புதமான அமைப்பும் நமக்கு இருக்கு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் தேதி வைகாசி மாசம் மூணாம் தேதி. இந்த மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில சனிக்கிழமை பஞ்சமி திதி எட்டு எட்டுங்கிற சேர்க்கை, அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை, இது கூட சேர்ந்து வரக்கூடிய இந்த மூணுங்கிற அமைப்பு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க.
இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வரக்கூடிய பணவசிய நேரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம சேனல்ல சித்தர்களால கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி தொடர்ந்து ரெண்டு வருஷமா பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பணவசிய நேரத்துல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை நாம செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களை செய்யும் போது கை மேல பலன் நமக்கு கிடைக்கும். தினமுமே இந்த பணவசிய நேரம் நமக்கு வரும். நம்ம சேனல்ல பஞ்சமி திதி அன்னைக்கு இருக்கக்கூடிய பணவசிய நேரத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு ரெண்டு, அப்படி இல்லைன்னா மூன்று, ஒரு சில சமயங்கள்ல நாலு பணவசிய நேரம் வரும். இன்னைக்கு நமக்கு நான்கு பணவசிய நேரம் இருக்கு. இதுல ரெண்டு பணவசிய நேரம் நீங்க இந்த வீடியோவை பார்க்கும் போதே முடிஞ்சு போயிருக்கும். அந்த ரெண்டுல ஒரு பணவசிய நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அதை பத்தி ஏற்கனவே நான் உங்களுக்கு ரெண்டு வீடியோ கொடுத்திருக்கேன். அடுத்ததா இன்னைக்கு நைட்டு ஏழு மணியில இருந்து ஏழு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் ஒரு பணவசிய நேரமும், நைட்டு ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து பத்து மணி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் இன்னொரு பணவசிய நேரமும் இருக்கு. இந்த ரெண்டு பணவசிய நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல எந்த ஒரு பணவசிய நேரத்தை பத்தி நான் சொல்ல போறேன்னு பாத்தீங்கன்னா, நைட்டு ஏழு மணியில இருந்து ஏழு மணி பதினெட்டு நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பணவசிய நேரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பணவசிய நேரத்துல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு ஏழு மணியில இருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் குருஹோரை நேரம். இன்னைக்கு தேதியில தமிழ் தேதியில மூணுங்கிற நம்பர் இருக்கு. அந்த வகையில குருஹோரை நேரத்துல வரக்கூடிய இந்த பணவசிய நேரம் ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதனால இந்த பதினெட்டு நிமிஷத்தை யாருமே தவற விடாதீங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த ஏலக்காய் பரிகாரத்தை நைட்டு ஏழு மணியில இருந்து ஏழு மணி பதினெட்டு நிமிடங்களுக்குள்ள நீங்க செய்யுங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். மத்தபடி வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். விதைகள் கீழே விழுகாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி புதுசா ஏலக்காய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய இப்ப நீங்க சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஏலக்காயில இருந்து நல்ல ஏலக்காயா ஒரு ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க.
இந்த ஏலக்காயில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட பணவசிய நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை மூணு நிமிஷம் நீங்க சொல்லுங்க. ஏலக்காயில இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சதுக்கு அப்புறமா உங்க மொபைல் போன்ல மூணு நிமிஷத்துக்கு கரெக்டா அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்க. மறக்காம ஏலக்காய ரெண்டு கைக்கு நடுவுல வச்சுக்கிட்டு சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். டிவைன் மேஜிக் பிகின்ஸ் now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Divine magic begins now. இந்த மாதிரி ஏலக்காய கையில வச்சுக்கிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை மூன்று நிமிஷம் நிறுத்தி நிதானமா சொல்லுங்க. இதுக்கப்புறமா நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூள் வச்சிருக்கக்கூடிய டப்பால இந்த ஏலக்காய யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருங்க. இந்த ஏலக்காய நீங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லி உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம், மத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ஒரு மாசம் கழிச்சு இந்த ஏலக்காயை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. சக்தி வாய்ந்த சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த பணவசிய நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான ஏலக்காய் பரிகாரம் நிச்சயமா பல மடங்கு பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.